அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my YouTube channel. வாசிப்பை நேசிப்போம் என்ற பகுதியில் நாம் நாலாவது பார்ட் பார்க்க போகிறோம். சுவாமி விவேகானந்தரின் வரலாறும் அறிவுரைகளும். அதில் அந்த புக்கில் நாலாவது சாப்டர் வளரும் நரேன். நரேன் வளர வளர விளையாட்டுகளை விட புத்தகம் படிப்பதில் அவனுக்கு ஆர்வம் பெருகியது. பள்ளி படிப்பில் படு சுட்டியாக இருந்தான். ஆனால் தந்தையின் அலுவல் காரணமாக இரண்டு ஆண்டுகள் அவன் வேறு ஊரில் வசிக்க நேர்ந்ததால் பள்ளி படிப்பை சிறிது காலம் நிறுத்தி வைக்க வேண்டியிருந்தது. திரும்பி வந்து மீண்டும் பள்ளியில் சேர்ந்தபோது மூன்று ஆண்டு படிப்பையும் ஒரே ஆண்டில் படித்து முடிக்க நேரிட்டது. நரேன் நன்கு உழைத்து படித்தான். நுழைவுத் தேர்வில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றான். அவனது வகுப்பிலே அவன் ஒருவன்தான் அந்த ஆண்டில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றான் என்பது சிறப்பு. அதன் பின்னர் அவன் மாநில கல்லூரியில் ஓராண்டு காலம் படித்தான். அடுத்த ஆண்டு ஸ்காட்டிஷ் சர்ச் கல்லூரி என தற்போது அழைக்கப்படும் ஜெனரல் அசம்பிளி இன்ஸ்டிடியூஷன் என்ற கல்லூரியில் சேர்ந்தான். அந்த கல்லூரியின் பேராசிரியர்கள் நரேனின் அறிவுக்கூர்மையை கண்டு வியந்தனர். கல்லூரி முதல்வரான பேராசிரியர் எஸ் டி நரேனை போன்ற மாணவனை நான் பார்த்ததே இல்லை என்றார். நரேன் பள்ளி கல்லூரி படிப்பை நன்கு படித்ததுடன் பல்வேறு துறைகளிலும் ஆர்வம் கொண்டு அவை தொடர்பான நூல்கள் பலவற்றையும் படித்தான். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னில் கலைப்பிரிவில் முதல் தேர்வில் அவன் தேர்ச்சி பெற்றான். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலில் பிஏ பட்டம் பெற்றான். நரேன் நான்கு ஐந்து ஆண்டுகள் முறையாக இசை பயிற்சி மேற்கொண்டான். பல்வேறு இசைக்கருவிகளையும் வாசிக்க கற்றுக்கொண்ட அவன் தேர்ந்த பாடகனாக அறியப்பட்டான். தேர்ந்த பாடகனாக அறியப்பட்டான். எனவே பல தேநீர் விருதுகளுக்கு விரும்பி அழைக்கப்பட்டான். இந்த விருந்துகளை ரசித்தான் என்றாலும் அறிவுபூர்வமான கலந்துரையாடல்களில் பங்கு கொள்வதையே அவன் பெரிதும் விரும்பினான். உயர்ந்த கருத்துக்களை குறித்து தன் நண்பர்களிடமும் தன்னை விட பெரியவர்களிடமும் வாதம் செய்வான். தர்க்க ரீதியாக வாதம் செய்வதில் அவனுக்கு இணை அவனேதான். இந்த காலகட்டத்தில் சமயம் தொடர்பான விஷயங்களில் நரேனுக்கு அதிக ஆர்வம் ஏற்பட்டது. அன்றைய காலத்து இளைஞர்கள் பலரைப் போல அவனும் பிரம்ம சமாஜத்தில் உறுப்பினராகி கேசவ சந்திர சேனனின் சொற்பொழிவுகளை கேட்டு வந்தான். பிரம்ம சமாஜ கூட்டங்களில் பாடுவதற்கு அடிக்கடி அவன் அழைக்கப்பட்டான். இவற்றுக்கிடையே அவன் மனதை ஒரு கேள்வி குடைந்து கொண்டே இருந்தது. இறைவன் என்றொருவன் இருக்கிறானா இல்லையா? இருக்கிறான் என்றால் யாரேனும் அவனை பார்த்திருக்கிறார்களா?
என்னும் கேள்வியே அது. அந்த கேள்விக்கு விடை பெற அவன் மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர் உட்பட மத தலைவர்கள் பலரை சென்று பார்த்தான். ஆனாலும் யாராலும் நிறைவானதொரு பதிலை அவனுக்கு தர முடியவில்லை. வாசிப்பை நேசிப்போம் பகுதியில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நரேனை பற்றி பார்க்கலாம். அதே தான் சுவாமி விவேகானந்தன் தொடர்ச்சி. இப்போதைக்கு இந்த பகுதி இதோட நான் நிறுத்துறேன்.
The video is sponsored by Buymote Shopping app. இது வந்து ஒரு நல்ல ஆப்பு, ஷாப்பிங் ஆப். இந்த video sponsored by Buymote shopping app. இது வந்து மெயினாக mobile app. Thank you so much for வாட்சிங் this video. Bye.